எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் தனுசு ராசி அன்பர்களே, மிக மிக பெரிய வரம் என்று தலைப்பிட்டு இந்த பதிவை உங்களுக்கு வாரராசி பலன்களாக தருகின்றேன். 12/8/2025 முதல் ஆகஸ்ட் 18 வரை தமிழிலே கலியுகம் விஸ்வாவசு வருடம் தட்சிணாயன புண்ணியகாலம் ஆடி 27 முதல் ஆவணி 2 வரை இந்த காலகட்டத்திற்கான வாரராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திற்குள்ளும் அதைத் தொடர்ந்து திதி நட்சத்திரங்களுடைய சிறப்பையும் இந்த பதிவிலே நீங்கள் காணலாம். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்களுடைய ஆதரவை நல்குங்கள் என்று அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் உடனே ஆன் செய்யுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள், லைக் செய்யுங்கள். லைக் செய்வதன் மூலமாக உங்களுடைய அந்த இசைவு, உங்களுடைய அந்த வாழ்க்கைக்கு இந்த பதிவு ஏதோ ஒரு வகையில மனதிற்கு பிடித்திருக்கிறது, வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை பற்றிய புரிதலை எனக்கு தருகிறீர்கள் என்று அர்த்தம். தனுசு ராசி என்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் 4, 5, 6 ஆகிய நிலைகளிலே பயணம். ஆகையினால் 4ஆம் இடத்திலே சந்திரன் பயணிக்கும் போது, அதாவது 13 மற்றும் 14 ஆகிய நாட்களிலே சந்திரனுடைய பயணம் என்பது இந்த 4ஆம் இடத்துல இருக்கும். அந்த 4ஆம் இடத்துல சந்திரன் பயணம் செய்யும் போது ஏற்கனவே அங்கு விரய நிலையிலே, அதாவது விரய நிலை என்று சொல்வேன், ஏனென்றால் ஏதோ ஒரு வகையிலே சுப விரயங்களை எல்லாம் தரக்கூடிய அர்த்தாஷ்டம சனியாக வக்கரம் பெற்றிருக்கிறார். சாதாரணமாக 12ஆம் நிலை மட்டும்தான் விரயம் தரும் என்று அல்ல, கவனக்குறைவாக இருந்தால் 4ஆம் இடத்திலும் கூட ஏதேனும் ஒரு இந்த சனி பகவான் இருக்கும்போது ஒரு தேவையில்லாத செலவு இவையெல்லாம் சிக்குவதற்கு வாய்ப்பு. ஆகையினால் இந்த நேரத்துல மிக மிக கவனமாகவும் இருக்க வேண்டும். வரம் என்பது ஒரு அற்புதம், அது நிகழும். ஆனால் அந்த வரத்தை பெறுவதற்கு உடல் நலம் மிக முக்கியம். ஆகையினால உடல் நலம் சார்ந்த விஷயத்துல மிக கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாக 13 மற்றும் 14 ஆகிய நாட்கள் அமைகிறது. அதாவது புதன் மற்றும் வியாழன். அது மட்டுமல்லாமல் யாரோடும் தேவையில்லாமல் பகைத்துக் கொள்வது, சிறு சிறு விஷயத்திற்கெல்லாம் பகைத்துக் கொள்வது என்று இருக்கக்கூடாது. அடுத்தது வெள்ளி சனி ஆகிய 2 நாட்களிலும் 15, 16 ஆகிய நாட்களிலே பார்க்கும்போது சந்திரனானவர் அவர் மேஷ ராசியிலே பயணப்படுவார். அந்த மேஷ ராசி சந்திரன் என்பது அவர் செவ்வாயினுடைய அஷ்டம பார்வையை பெற்று பயணப்படக்கூடிய நிலை. ஆகினால் நிலம் சார்ந்த விஷயங்களிலே, பூர்வ புண்ணிய சொத்துக்களிலே ஏதோ ஒரு நல்ல லாபத்தை தருவதற்கான வாய்ப்பு அதிகம். ஆனால் இங்கும் கூட சற்று கவனம் என்பது உடல் நலத்திலே இருக்க வேண்டும். பதறாத காரியம் சிதறாது என்பதை நினைத்து கொள்ள வேண்டும். இந்த நாட்களிலே தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது, வெள்ளி சனிக்கிழமைகளிலே தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்தது பார்க்க போவோமே ஆனால் ஆவணி மாதம் துவங்கும் 17 ஆகஸ்ட், அதற்கு அடுத்தது 18 ஆகஸ்ட். இந்த 2 நாட்களும் பார்க்கும்போது சந்திரனானவர் 6ஆம் இடத்திலே பயணப்படுவார். இந்த 2 ஆவணி துவங்கும் போதே அற்புதமாய், ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு ஒரு அற்புதத்தை செய்யக்கூடிய சூரியன் ஆட்சி பெறக்கூடிய மாதமாக இந்த 2 நாட்களிலும் அது துவங்குவது மகிழ்ச்சியை தரும், நினைத்த காரியம் தொட்டது துலங்கக்கூடிய அந்த இனிமையை தரும், வெற்றிக்கான வாய்ப்புகளை தரும். ஆனால் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு தேவை. சரி, வேறு என்ன சிறப்புகள் இருக்கிறது என்றால் கேதார யோகம் என்பது இருக்கிறது. உங்களுடைய குழந்தைகளுக்கு நலன், விவசாயம் சார்ந்த துறையில இருக்கிறீர்கள் என்றால் சிறப்பு. அது மட்டுமல்லாமல் கஜகேசரி யோகம் வாரத்தின் மையத்திலே அமைவது என்பது வெற்றியும் புகழையும் தரக்கூடிய அமைப்பு. சந்திர மங்கள யோகத்திற்குள் சந்திரன் வரக்கூடிய நாளிலே புதன் மற்றும் வியாழன் அமைகிறது. அதன் பின்பு சந்திரனுடைய பார்வையில இருக்கிறது. கிட்டத்தட்ட சந்திரமங்கல யோகம் தான். அது போன்ற நிலைகளில் நீங்கள் நினைத்த பொருளை, வீட்டிற்கு தேவையான உபயோகம், தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வாங்குவது, அதாவது மெட்டீரியல் கெயின்ஸ், பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பை இது தருகிறது. நிபுண யோகம் என்பது வாரத்திலே வெள்ளிக்கிழமை வரை நிபுண யோகம் இருக்கிறது. ஆகையினால் அந்த நிபுண யோகம் என்பது அஷ்டம நிலையில இருந்து அதனுடைய பார்வை பலம் 2ஆம் நிலையில இருக்கிறது. ஏதோ ஒன்று மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து தனலாபம் வருவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் அற்புதமாக தருகிறது. லக்னாதி யோகம் என்று எதை சொல்கிறேன் என்றால், உங்களுடைய ராசிக்கு 7ஆம் நிலையில ராசிநாதன் சுக்கிரனோடு இணைந்து 2 சுபர்கள், 8ஆம் நிலையில புதன். இந்த புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்தாலே லட்சுமி நாராயண யோகம். இந்த 7 8 நிலைகளிலே 2 சுபர்கள் அல்ல 3 சுபர்கள் அமைவது என்பது லக்னாதி யோகம் என்ற அற்புதத்தை தருகிறது. இந்த யோகத்தினுடைய அடிப்படையில நீங்கள் மிகப்பெரிய ஒரு புகழை, நல்ல மனிதர்களாக, கற்று அறிந்தவர்களாக, மகிழ்ச்சியானவர்களாக மாற வேண்டும் என்ற நினைப்போடு துவங்கக்கூடிய வேலைகள் வாழ்நாள் முழுவதும் நற்பலனை தரும். அது மட்டுமல்ல, செவ்வாய் ஆட்சி, அதிகாரம், சம்பத்து, சொத்து எல்லாம் தந்துவிடக்கூடிய அமைப்பை தருகிறது. குரு சுக்கிரன் தரக்கூடிய அந்த சுனவ யோகமும் அறிவு, ஆற்றல், புகழ். ஆகையினாலே அறிவு, ஆற்றல், புகழ், செல்வம், செழிப்பு, அதை பயன்படுத்தக்கூடிய அமைப்பை இந்த வாரம் என்பது நிச்சயமாக தருகிறது.
ஆறாம் இடத்துல சந்திரன் வரும்போது மகிழ்ச்சி என்பது ஏற்படும். அதே சமயத்துல உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சந்திரன் ஆறாம் இடத்திற்கு வரும்போது சனி பகவானுடைய பார்வை பிடியிலே இருப்பார். நீங்களாகவே செய்யக்கூடிய தவறுகளுக்குத்தான் உடல்நலக் கோளாறு, அதாவது வாகனங்களை இரவிலே தவறாக ஓட்டுவது, பகல் நேரம் என்றாலும் கூட தேவையில்லாத வேகத்திலே வாகனத்தை ஓட்டுவது, முறையற்ற நிலையில வாகனத்தையோ உபகரணங்களையோ இயக்குவதெல்லாம் சற்று உங்களுக்கு சிக்கலை தரும், உடல்நலக் கோளாறுகளை தரும். ஆகையினால எந்த சிக்கலிலும் நீங்கள் ஈடுபடாமல் இருந்தால் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். புதிய வசீகரம் என்பது உங்களுடைய உடன் வேலை செய்பவர்கள் மூலமாக ஏதேனும் ஒரு நல்ல ஒரு விஷயம் வர வாய்ப்பு இருக்கிறது. நல்ல விஷயம்தானா என்று அலசி ஆராய்ந்து யோசித்து வீட்டு பெரியவர்களுடன் கலந்தாலோசித்தான் ஒரு நட்பு உறவு என்றாலும் ஏற்க வேண்டும். குரு பகவான் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அதிர்ஷ்டம் நிச்சயமாக வாசக்கதவை தட்டும், நினைத்த வேலை நடக்கும், தொட்டது துலங்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை அந்த ஸ்வீட் எடு கொண்டாடு என்று சொல்வார்கள் அல்ல, அந்த மொமெண்ட் அதிர்ஷ்டம் இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். குறைவான உழைப்பு, அதாவது கொஞ்சம் முயற்சி செய்தாலே நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாமல் ஆகஸ்ட் 11, 2025 உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலையில மறைந்து அஸ்தங்கதமாகி இருந்த புதன் உதயமாகிறார். ஆகையினால் உதய புதனின் அற்புதங்கள், திடீர் லாபங்கள், வியாபாரத்திலே வெற்றி, தடைகள் எல்லாம் நீக்கம், சிந்தனையிலே தடுமாற்றம் என்பது இப்போது சிந்தனை தடுமாற்றம் இல்லாமல் செயலாற்றக்கூடிய, குழப்பம் இல்லாமல் விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பு. கணக்கு சார்ந்த கல்வியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தடைபட்டிருந்த விஷயம் வெற்றி, நல்ல மதிப்பெண், நல்ல புகழ், பாராட்டு பத்திரம் என்றெல்லாம் இருக்கும். ஆனால் மாணவர்களாக இருக்கிறீர்கள், வெளிநாடு சென்று கற்க வேண்டும் என்றால் அதற்கான முயற்சிகளில் சிறு தடை தாமதம் இருக்கும். இருந்தாலும் இது வெகு விரைவிலேயே தீரும். தனலாபங்கள் இந்த வாரம் உண்டு. குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டில் சுக்கிரனோடு இருப்பதால் உடல் நலத்திலே சற்று மேம்பாடு தான் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். இந்த நேரத்தை பயன்படுத்தி நல்ல விஷயங்களை செய்து முடிப்பதற்கான முயற்சி எடுப்பது வெற்றியை தரும். சமூகத்திலே சோசியல் ஸ்டேட்டஸ் உங்களுக்கு நிலை பெறுவதற்கான வாய்ப்பும் அமைப்பும் இந்த வாரத்திலே அமைகிறது. தனுசு ராசி என்பர்கள் குடும்பத்தோடு நேரத்தை செலவிட வேண்டும். இந்த வாரத்திலே உங்களுடைய குழந்தைகளோடு பொன்னான நேரத்தை செலவிடும் போது அதுதான் உங்களுக்கு வரம், மிகப்பெரிய வரமாக இருக்கும். ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். ராகு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு, அவர் எப்போதுமே மூன்றிலே ராகு இருந்தால் கேதுவினுடைய பார்வை இருக்கத்தான் செய்யும். ஆகையினால் படபடப்போடு ஏதேனும் அல்லது அவசரப்பட்டு ஏதேனும் ஒரு முயற்சியை எடுத்தீர்கள் என்றால், அல்லது இளையோர்களோடு முரண்பாடோடு இருப்பது, வாழ்க்கையிலே வழித்துணையாக இருப்பவர் அல்லது எங்கேனும் ஒரு துணையாக இருப்பவர்களோடு, உங்களோடு இளையவர்களாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களோடு ஒரு முரண்பட்ட கருத்து, சண்டையெல்லாம் போடக்கூடாது. தைரியம் திடீரென்று வரும், திடீரென்று குறைந்தது போன்று இருக்கும். ஆகையினாலே மனநிலையை ஒருநிலைப்படுத்த வேண்டும். சனி பகவான் நான்காம் வீட்டிலே வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால், அந்த சனி பகவான் செவ்வாயினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் வாகன பயணங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். வீட்டிற்கு உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களை அழைத்து நல்ல முறையிலே உபசரித்து நற்பெயர் வாங்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியை தரும். அதுதான் வெற்றியை தரும். உறவுகளோடு நட்புகளோடு பகைமை பாராட்டுவதோ, குதர்க்கமாக பேசுவதோ அல்லது புறம் பேசுவதோ முற்றிலும் தவிர்க்க வேண்டும். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது, வியாழன் வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி லட்சுமி தாயாருக்கான வழிபாடு செய்வது, இவையெல்லாம் வாழ்க்கையிலே வெற்றிகளை நிச்சயமாக உங்களுக்கு தரும். நீங்கள் பார்த்து வரக்கூடிய தொழில் வேலையிலே கவனம் நிச்சயமாக தேவை. மூலம், அதுவும் குறிப்பாக மூலம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி தரும். ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். பூராடம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு புதிய வசீகரம், ஏதோ ஒரு புதிய காதல், புதிய நட்பு என்று ஏற்படும். அதில் கவனமாக இருக்க வேண்டும். இதன் காரணமாக வேலைகளிலே தடை, தாமதம், மனநிலையிலே மாற்றம் என்பது இருக்கும். ஆகையினால் கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையோடு ஏதேனும் சிக்கல் இருந்தால் அதை பேசி தீர்த்து கொள்வதற்கு ஏற்ற வாரம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்திலே பிறந்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு வாரத்தினுடைய முதல் பகுதியிலே அஷ்டமத்திலும் அதன் பின்பு பாக்கியத்திலும் ஆட்சி பெறுகிறார். ஆகையினாலே தோன்றிய பிரச்சனைகள் எல்லாம் மறைந்துவிடும். அதாவது சூரியனை கண்ட பனி போல் இவையெல்லாம் மறையும். குரு பார்வை வெற்றிக்கான வழிகளை தரும். திருமணம், வேலை, பணம் இந்த விஷயங்களிலே உங்களுடைய நினைப்பு வெற்றியை தருவதாக மாற்றும். தொட்டது துலங்கும். சனி பகவானுக்கான வழிபாடு சனிக்கிழமைகளிலே நெய் தீபம் ஏற்றி அனுமன் வழிபாடு செய்வது மேலும் சிறப்புகளை உங்களுக்கு தரும். எனது அன்பு நேயர்களே, இந்த வாரத்தினுடைய நிலையை, சந்திரனுடைய நிலையை பார்க்கும்போது பொதுவிலே எல்லா ராசிக்காரர்களும் உடல் நலத்தில் கவனம், மனநலத்தில் கவனம், பேச்சிலே கவனம், அதே போல் உண்ணக்கூடிய உணவிலே கவனம், இவையெல்லாம் நிச்சயமாக தேவை. சந்திரன் ஆகஸ்ட் 11, 12 திங்கள் செவ்வாய்க்கிழமைகளில ராகுவோடு இணைவு. ஏதேனும் நோய் இருந்தாலும் சற்றென்று வெளியே தெரியாது, பின்னர் தான் சிக்கலாகும். அதனால் நோய் ஏற்படக்கூடிய, இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய, தொற்று நோய் ஏற்படக்கூடிய விஷயங்களில் தவிர்த்திருப்பது நல்லது. ஆகஸ்ட் 13, 14 புதன் வியாழக்கிழமைகளில வக்ர சனியோடு இணைவு. இது புணர்ப்பு தோஷமாக மாறக்கூடிய அமைப்பு. உடல் நலத்திலே கவனம், மனநலத்திலே கவனம், பேச்சிலே கவனம். அதே போல் ஆகஸ்ட் மாதத்திலே 15 மற்றும் 16, ஆகஸ்ட் 15 இந்திய சுதந்திர தினம், ஆகையினால் விடுமுறை. விடுமுறையை கொண்டாடுகிறேன் என்று ஏதேனும் சிக்கலிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. அதாவது அதிக நேரம் தூங்குவதும் தவறு, அல்லது வேறு ஏதேனும் ஒரு செயலிலே தேவையில்லாது ஈடுபடுவதும் தவறாக அமையும். ஏனென்றால் செவ்வாயினுடைய அஷ்டம பார்வை பிடியில ஆகஸ்ட் 15, 16 சந்திரன் இருப்பார். ஆகஸ்ட் 17 ரிஷப ராசியில் சந்திரன். ஆகையினாலே இந்த நிலையில் சற்று உங்களுக்கு ஆறுதல் என்று இருந்தாலும் கூட சந்திரனுடைய விஷயத்துல நீங்கள் இந்த வாரம் முழுக்க உடல் நலத்திலே கவனமாக இருப்பது நலம். ஆடி மாதம் 26ஆம் நாள் விஸ்வாவசு வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் திங்கட்கிழமை ஆகஸ்ட் 11. இந்த நாள் திதி 10:34 வரை திதியை, பின்னர் திருதியை. சதயம் நட்சத்திரம் 1 மணி 1 PM வரை, பிறகு பூரட்டாதி. பகல் 1 மணி வரை சித்த யோகம். ஆகினால் பகல் 1 மணி வரை நல்ல காரியங்கள் தேவையானவற்றை அனைத்தும் செய்யலாம். ஆடி என்பது பார்க்க இந்த நாளிலே அவசியம் தேவையில்லை. பெண் பார்க்க, பெயர் வைக்க, ஜாதக பரிவர்த்தனை செய்ய, பெண் வீட்டார் இடத்துல சென்று உணவருந்த அல்லது திருமணம் பார்ப்பதற்காக, திருமணம் முடிப்பதற்கு ஏற்ற விஷயங்களை துவங்குவதற்கெல்லாம் ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 27 செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 12 திதி 8:41 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 11:52 AM வரை, பிறகு உத்திரட்டாதி. பகல் 11:52 வரை மரணயோகம், அதன் பின்னர் அமிர்த யோகம். செவ்வாய்க்கிழமை என்றாலே மதியத்திற்கு மேல் நல்ல காரியங்கள் செய்யலாம். செவ்வாய்க்கு உச்சிக்கு மேல் அச்சமில்லை என்ற ஒரு வாக்கியம் இருக்கிறது. மகா சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் வழிபாடு. இந்த நாளிலே எந்த சதுர்த்தியில் விநாயகரை வழிபடவில்லை என்றாலும் கூட இந்த நாளிலே விநாயகரை வழிபடுவதன் மூலமாக நிலம் சார்ந்த பிரச்சனை, சகோதர சகோதரி சண்டை, செவ்வாய் தோஷ பிரச்சனைகள், திருமண தடைகள், குழந்தைகளுடைய ஞாபக சக்தி இன்மை, இவையெல்லாம் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தியும் இணைந்து வருவது என்பது அங்காரக சதுர்த்தி. சிறப்பாக செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கான பூஜை என்பது எளிதிலே விநாயகரை வழிபடுவதன் மூலமாகவே இவையெல்லாம் உங்களுக்கு கைகூடும். நில விஷயங்களிலே, நிலம் சார்ந்த விஷயங்களிலே, வீடு சார்ந்த விஷயங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும், தீரும். அடுத்தது புதன்கிழமை ஆடி 28 ஆகஸ்ட் 13 2025 6:36 AM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் 4:23 AM அதாவது மறுநாள் வியாழக்கிழமை காலை வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் உத்திரட்டாதி 10:32 AM வரை, பிறகு ரேவதி. பகல் 10:32 வரை சித்தயோகம். அதற்குள் தேவையான நல்ல விஷயங்களை துவங்குவது செய்வது எல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 10:32க்குள் பசுமாட்டிற்கு உணவு தருவது, தீவனம் தருவது மிக அற்புத பலன்களை உங்களுக்கு தரும். அவமாகம் இந்த நாளிலே தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது வியாழக்கிழமை விஸ்வாவசு வருடம் தட்சிணாயனம் ஆடி மாதம் 29 ஆகஸ்ட் 14 2025 2:07 AM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. ரேவதி நட்சத்திரம் 9:05 AM வரை, பிறகு அஸ்வினி. நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் ஒரு சுப நாள். ஆகையினாலே தேவையான அனைத்து நல்ல காரியங்களையும் செய்யலாம். ஆலா சஷ்டி என்று போட்டிருக்கும் பஞ்சாங்கத்தில் முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். திருமண தடைகள் விலகும். எப்படிப்பட்ட ஒரு விஷமான ஒரு விஷய சர்க்கிள் என்று சொல்வார்கள், ஒரு விஷ வளைவிற்குள் சிக்கியிருந்தாலும் கூட அதிலிருந்து வெளிவருவதற்கு இந்த சஷ்டி வழிபாடு என்பது அற்புதத்தை தரும். செவ்வாய் முருகன் வழிபாடு செய்யலாம் இந்த வாரத்தில். சஷ்டி வியாழக்கிழமை முருகன் வழிபாடு, ஆலா சஷ்டி. தடைபட்ட மற்றும் நின்ற காரியங்கள் இப்போது அனுகூலமாக இந்த நாளிலே துவங்கினால் நடக்கும். அது மட்டுமல்லாமல் ராகு கேது தோஷங்கள் விலகுவதற்கும் பூஜை செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை விஸ்வாவசு தட்சிண அயன ஆடி 30 ஆகஸ்ட் 15 2025. இந்த நாள் இந்தியாவின் இனிய சுதந்திர தினம். சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். திதி 11:50 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. அஸ்வினி நட்சத்திரம் 7:36 AM வரை, பிறகு பரணி. நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. ஆனால் இந்த நாளிலே தெய்வ காரியங்களுக்கு மிக மிக ஏற்ற நாள். இந்த நாளை பொறுத்தவரை கிருஷ்ணரை வழிபட, விஷ்ணுவை வழிபட 10 மடங்கு அற்புத பலன்களை தருவார். ஒரு பூஜை 10 மடங்கு பலன்களை தரக்கூடிய அற்புதம். இதற்கு பெயர்தான் தச பல விரதம் என்று சொல்வார்கள். தச பலம் என்றால், தசம் என்றால் 10, 10 மடங்கு அற்புதங்களை தரக்கூடிய அமைப்பு. இந்த நாளிலே திருக்கணிதத்தின் அடிப்படையிலே கோகுல அஷ்டமியாக அமைகிறது. ஏனென்றால் இரவு 11:50 PM Ashtami உதயமாகிறது. ஆகையினாலே இது கோகுலாஷ்டமி நாளாக இரவிலே வருகிறது. ஆனால் மறுநாள் தான் கோகுலாஷ்டமியை நாம் கொண்டாடுகிறோம். அதாவது சனிக்கிழமை தான் கோகுலாஷ்டமியை கொண்டாடுவோம். இது சீதலா விரதம் என்ற நாளாகவும் அமைகிறது. சீதலா தேவிக்கு, அதாவது பராசக்தி அம்மன் வழிபாடு, உக்ர தெய்வ அம்மன், இவற்றுக்கெல்லாம் தயிர் சாதம் வைத்து நிவேதனம் செய்து வழிபாடு செய்வது என்பது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய உஷ்ண நிலையை குறைத்து நன்மைகளை ஏற்படுத்தும். ஆகையினால் உக்ர பெண் தெய்வங்களை வழிபட ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது சனிக்கிழமை விஸ்வாவசு தட்சிணாயனம் ஆடி 31 ஆகஸ்ட் 16 2025 9:34 PM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. பரணி நட்சத்திரம் 6:05 AM வரை, பிறகு கார்த்திகை நட்சத்திரம் மறுநாள் 4:38 AM வரை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4:38 வரை கார்த்திகை, அதன் பிறகு ரோகிணி. நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகமாக சனிக்கிழமை அமைகிறது. இன்று கிருத்திகை.
முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. ஆடியில் இரண்டாம் கிருத்திகை நட்சத்திரமாக, அதாவது ஆடி மாத துவக்கத்திலேயே ஒரு கிருத்திகை நட்சத்திரம் வந்தது. இது இரண்டாவது கிருத்திகை நட்சத்திரம். இதுதான் ஆடி கிருத்திகை. மன்வாதி புண்ணிய தினம் 1:52 இரவு 1:52 அளவிலே சூரியன் சிம்ம பெயர்ச்சி, சிம்ம ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிவிடுகிறார். ஆகினாலே ஆவணி மாதமானது துவங்கிவிடும். சிம்ம ரவி ஸ்தானு அஷ்டமி என்று சொல்வார்கள். இந்த ஸ்தானு அஷ்டமி நாளிலே உப்பு நீர் மட்டும், லேசாக உப்பு கலந்த நீரை மட்டும் 4 ஜாமங்களும் அருந்தி சிவனுக்காக விரதம் இருந்தால் புண்ணிய பலன்கள் கோடி. வாக்கியப்படி இந்த நாள் கோகுலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு. இரவிலே வழிபாடு செய்வது, கிருஷ்ணரை வழிபாடு செய்வது இல்லத்திலே உங்களுக்கு தொடர்ந்து செல்வ செழிப்பையும் தன தானிய சம்பத்து, பால் பொருட்கள் மற்றும் குழந்தை வளம் இவற்றிற்கு மிக சிறப்புகளை தரும். ஆகையினால் பலவிதமான பலகாரங்களை வைத்து கிருஷ்ணரை வழிபாடு செய்வதற்கு மிக உன்னதமான அற்புத நாள். மன மகிழ்ச்சி ஏற்படும். இந்த நாள் பகல் 12 மணிக்கு மேல் அகத்திய நட்சத்திரம் உதயமாகிறது. கெனோபஸ் என்று சொல்வார்கள். இது இந்த நாள் முதல் வீடு கட்டும் பணியை துவங்கலாம். இந்த கனோபஸ் நட்சத்திரத்தை நமக்கு வேத ஜோதிடம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே அது எந்த நேரத்திலே துல்லியமாக மறைகிறது, உதயமாகிறது என்றெல்லாம் சொல்லி இருக்கிறது. நீங்கள் இந்த பதிவுகளை கேட்கும் போது இந்த வேத ஜோதிடத்தினுடைய அறிவியல் ரகசியங்கள் என்பது உங்களுக்கு அவ்வப்போது நான் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் இப்படி ஒரு நட்சத்திரம் இருக்கிறது என்பது நம் இந்தியாவிலும் மற்ற கடல் வழி பயணத்தை மேற்கொண்ட சில நாடுகளும் இது தெற்கு திசையிலே இந்த நட்சத்திரத்தை பார்த்து பயணப்பட்டார்கள் என்று நமக்கு வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது. ஆனால் ராபர்ட் ஹியூஸ் என்பவர் தான் 1592 இப்படி ஒரு நட்சத்திரம் இருக்கிறது என்று சொல்கிறார். ஆனால் நமக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அகத்திய நட்சத்திரம் உதயம் அஸ்தமனம் பற்றிய கணக்குகள் இருக்கிறது. எனக்கு என்னுடைய குடும்ப ஜோதிடத்தினுடைய அந்த டீச்சிங், அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த தீட்சின் அடிப்படையில இந்த கணக்குகளும் எனக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்தை பற்றி எப்போது முதல் முதலிலே சொல்கிறார் என்றால், ஒரு மேற்கத்திய ஆள், அவர் ஒரு அஸ்ட்ரானமர், அவர் ஒரு வானியல் சாஸ்திர நிபுணராக இருந்தவர் ராபர்ட் ஹியூஸ் என்பவர். 1592 அவர் ஒரு புத்தகத்தை எழுதுகிறார், டிராக்டாட்டஸ் டி குளோபிஸ் என்ற அந்த புத்தகம். ஆனால் இந்த புத்தகத்துல அவர் ஒரு நட்சத்திரம் இருக்கிறது, நட்சத்திர மண்டலத்தை குறிப்பிடுகிறார். பின்னர் கரினா என்ற நட்சத்திர தொகுப்பிற்குள் இந்த அகத்திய நட்சத்திரம் கெனோபஸ் வைக்கப்பட்டிருக்கிறது. இது சூரியனை காட்டிலும் 13,600 மடங்கிற்கு மேல் சக்தியும் பிரகாசமும் வாய்ந்தது.
இந்த நாள், அதாவது இந்த நாளில சனிக்கிழமை ஆடி மாதம் முடியும் நாளாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் துவங்குகிறது. ஆகஸ்ட் 17, 2025 7:24 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. ரோஹிணி நட்சத்திரம் 3:17 AM வரை, பிறகு மிருகசீரிட நட்சத்திரம். ஆவணி 1 ஆகஸ்ட் 17 விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுக்கான பூஜைகள் செய்வது என்பது அதிகாலை 1:30 மணி முதல் 10:30 மணி காலைக்குள் முடிக்க வேண்டும். ஆகினால் சூரியோதயம் நேரத்திலே விஷ்ணு கோயில்கள் நிச்சயமாக திறக்கப்பட்டிருக்கும். அப்போது பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, அந்த ஆராதனைகளில் பங்கேற்பது, அது மட்டுமல்லாமல் 27 மலர்களை கொடுத்து சமர்ப்பித்து இந்த பெருமாள் வழிபாட்டில் ஈடுபடுவது, 27 முறை கோயிலை வலம் வருவது, அது மட்டுமல்லாமல் பெருமாளுக்கு தேங்காய், பழம், பூ, துளசி இவற்றையெல்லாம் வைத்து வழிபாடு செய்வது என்பது இந்த நாளிலே மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். எளிய மந்திரமான ஓம் நமோ நாராயணா என்ற எளிய மந்திரத்தை குறைந்தது 27 முறையாவது சொல்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த நாள் சூன்ய திதி, கிருத யுகாந்தம். இன்று சனி தோஷ பரிகார பூஜைகளை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 17 செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து பதிவுகள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். இது பயனுள்ளதாக நாளும் கோளும் என்ன செய்யும் என்பதை பற்றியும், நாளும் கோளும் தரக்கூடிய நிலைகளை பற்றியும், அதோடு கூட இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய நுட்பங்களை உங்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். இதை ஷேர் செய்து உங்களுடைய ஆதரவை நல்க அன்போடு வேண்டுகின்றேன். Subscribe, like, share. நன்றி.